நோக்கம் இல்லா குடி கெடுக்கும் குடி பழக்கம் உடலை கெடுக்கும் மது வீட்டுக்கு நாட்டுக்கு உயிருக்கு கேடு அதோட அவங்க பொறுப்பு முடிஞ்சிருது நீங்க அதுக்கு மேல போய் அவங்க கேள்வி கேக்கறீங்க நீங்க கேள்வி கேட்டிருக்கணும் இல்லையா நீ சும்மா சந்திர மண்டலத்துக்கு போறேன் சந்திர மண்டலத்துக்கு போறேன் ஏنا காத்து இருக்கா தண்ணி இருக்கான்னு பார்க்கறேன் ஏய் இங்க ஓ போய் இங்க இருக்கிற காத்தையும் தண்ணிய காப்பாத்தும் முதல்ல அங்க இருக்கா இல்லையான்னு பார்க்கறதுக்கு அப்புறம் தான் நம்ம எல்லாத்துக்கும் நீதிமன்றம் உனக்கு சொல்லணுமா ஏன் உனக்கு அல்லித்த உனக்கு இல்லையா என்ன கஷ்டம் பத்தாண்டு பசுமை திட்டம் பல கோடி பனை திட்டம்னு அறிவிச்சு செய்கிறேன் அஞ்சு அஞ்சாண்டுகள் ஆட்சியை கொடுங்க பூமியை பச்சை பொறையலை போத்திப்பறேன் அவ்வளவுதானே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் ஒரு வெறும் பொட்டல் காடாக இருந்தது சோலையாக்கி இருக்க முடியுது ஒரு மனிதன் ஏன் நாட்டை இப்படி சோலையாக்க முடியாதுங்கிற கேள்விதாங்க மனிதர்கள் இல்லாமல் இந்த மரங்கள் வாழ்ந்துடும் ஆனால் மரங்கள் இல்லாமல் மனிதர்கள் இல்லை எந்த உயிரினமும் வாழ முடியாது இந்த அரசுக்கு சொல்லி பயன் இல்லை அது பதாகையில தான் மரம் வளர்க்கும் விளம்பரத்தில் வளர்க்கும் மண்ணில் வளர்க்க வருகிற ஆகஸ்ட் முப்பதாம் தேதி மரங்களோடு பேசுவோம் மரங்களுக்காக பேசுவோம்ட்டு மரங்களின் மாநாடு போடுறோம் நாங்கள் அதுக்கு வந்து காடு காடு சார்ந்த நிலம் தேவைப்படுது அது இல்லை இது எங்கள் ஐயாவுடைய இடம் அது உங்களுக்கு தெரியும் எங்கள் ஐயா செய்தியை தொடர்ச்சி மனிதநேய பூங்கா இது இப்போ இந்த இடம் தான் அதுக்கு சரியான இடம் இந்த காடை பார்க்கும்போது எங்கள் ஐயா மனிதநேயவாதி இல்லை அதையும் தாண்டி உயிர்மை நேயவாதின்னு தெரியும் உங்களுக்கு புரிதுன்னு நினைக்கிறேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் ஒரு வெறும் பொட்டல் காடாக இருந்ததை சோலையாக்கி இருக்க முடியுது ஒரு மனிதனானேன்னா ஏன் நாட்டை இப்படி சோலை ஆக்க முடியாதுங்கிற கேள்விதாங்க இப்போ மரத்தை வெறும் மரம்னு மனித கடந்து போக முடியாது மனிதர்கள் இல்லாமல் இந்த மரங்கள் வாழ்ந்துடும் ஆனால் மரங்கள் இல்லாமல் மனிதர்கள் இல்லை எந்த உயிரினமும் வாழ முடியாது இப்போ உலக உயிர்களின் மூச்சு ஆக்சிசன் நம்ம சொல்கிறோம் அதை தமிழில் உயிர் வழிங்கிறோம் அது இந்த மரங்களின் கொடை தான் அதை வந்து எங்களுக்கும் பின்னாடி வர எங்கள் பிள்ளைகளுக்கு படிப்பிக்கணும் எல்லா பேரறிஞனும் கற்றுக் கொடுத்தது இயற்கையை நேசிக்க கற்றுக் கொடுத்துரு உன் பிள்ளைகளுக்கு அந்த இயற்கை எல்லாவற்றையும் அவர்களுக்கு கற்றுக் கொடுத்துருங்கிறான் அதை செய்கிறதுக்கு தான் இந்த மாநாடு நடத்துகிறோம் ரொம்ப நீங்கள் வந்து பாருங்கள் ரொம்ப உயிர் பாருங்க ஓ இவ்வளவு இருக்கா மரம் மரத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்குன்னு உங்களுக்கு தெரியும் அதுக்கு தான் இந்த மாநாடு இது மூலிமா நீங்க விழிப்புணர்வு ஏற்படுத்த போற மாதிரி இந்த அரசுக்கு சொல்லி பயன் இல்லை அது பதாகையில தான் மரம் வளர்க்கும் விளம்பரத்தில் வளர்க்கும் மண்ணில் வளர்க்காது இப்போ இப்போ இப்படி பார்ப்போம் ஒவ்வொரு தலைவருடைய பிறந்தநாளையும் ஒன்றரை கோடி தொண்டர்னு இருக்கிறான்றாங்க வருஷத்துக்கு ஒன்றரை கோடி வச்சுருந்தா கூட எத்தனை கோடி மரம் வந்திருக்கணும் வைக்கல இல்லை இப்போ ஒரு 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 நடிகரே இருக்காருன்னா என்னுடைய பிறந்த நாளுக்கு நீங்கள் வந்து ஒவ்வொரு ரசிகரும் மரக்கண்டு நாடுங்கன்னா எவ்வளோ வந்துருக்கும் நூறு நாள் வேலை திட்டம் இருபத்தஞ்சி வருஷம் இருக்குன்னு வச்சுக்கிறோங்க அந்த வேலை திட்டம் வந்து எத்தனை கோடி மரத்தை நட்டுக்கலாம் ஒரு நாளைக்கு ஒரு மரக்கண்டு நட்டால் கூட நோக்கம் இல்லை நோக்கம் இல்லை கிளீன் இண்டியா இருக்குது க்ளீன் இண்டியா இருக்கு புவி வெப்பமாகுதுன்னு வெக்கம் இல்லாமல் சொல்லி தெரியல அது ஆகுதா நீ ஆக்கினியா பருவநிலை மாறிடுச்சியே பெரிய கண்டுபிடிப்பு மாறிச்சா நீ மாத்தினியா தானே இங்கே கேள்வி அப்போ அதை சொல்லிக் கொடுக்கணும் என் பிள்ளைகிட்ட அயோக்கிய பிள்ளைகள் கிட்ட இருந்து பூமியை பத்திரமா வச்சுக்கணும்னா நீ வணங்குறதுக்கு லட்சம் ஜாமி இருக்குடா வாழ்கிறதுக்கு ஒரு பூமி தான் இருக்கு எல்லா என்ன கண்டுபிடிச்சா அறிவியல் விஞ்ஞானி உலகத்தில் இந்த பூமி பந்தல எந்த உலகம் சுத்துற எந்த கோளையும் உயிரின வாழ முடியாது பூமியை தவிர இதை விட்டா வேற புகலிடம் இல்லை போக்கிடமும் இல்லை நீ சும்மா சந்திர மண்டலத்துக்கு போறேன் சந்திர மண்டலத்துக்கு போறேன் ஏன்னா காத்து இருக்கா தண்ணி இருக்கான்னு பாக்குறேன் ஏ இங்கே ஓ போய் இங்கே இருக்கிற காத்தையும் தண்ணியை காப்பாற்றும் முதல்ல அங்கே இருக்கா இல்லையா நம்ம அவங்களுக்கு சொல்லணும் அதுக்கு தான் இந்த சாலைகள்லாம் போடப்படுற இடங்கள்லாம் வந்து மரங்கள் வெட்டுறாங்க ஹைகோர்ட் ஆர்டரும் இருக்கு ஆனா இந்த ஹைகோர்ட் ஆர்டர் இருந்த ஒரு விஷயங்களும் இருந்தாலும் வந்து இவங்க வந்து ஹைகோர்ட் ஆர்டர் மீது வந்து மரங்கள் வந்து இது பண்ணுங்க அது சொல்லுதுன்னு வச்சுக்கிங்களேன் அரசு ஒரு கொள்கை முடிவெடுத்துருச்சு மரம் வளர்க்கக்கூடாதுன்னு என்ன பண்ணுவீங்க அது நோக்கம் இருக்கணும்ல

அஞ்சு அஞ்சு ஆண்டுகள் ஆட்சியை கொடுங்க பூமியை பச்சை பொறவையில போர்த்திப்புறேன் அவ்வளோ தானே நோக்கம் இல்லாதவன்கிட்ட நாட்டை கொடுத்துப்புட்டு நீங்க வந்து மரக்கண்டு நடலாம் நடலை எழுதிருக்கா இல்லையா மரம் வளர்ப்போம் மழை பெறுவோம் அதை விட வேற என்ன செய்ய முடியும் அரசு அவ்வளவுதான் செய்ய முடியும் ஏன்னா அது அவங்களுடைய சமூக பொறுப்பு முடிஞ்சிருச்சு நோக்கம் குடி குடியை கெடுக்கும் குடி பழக்கம் உடல்நலத்தை கெடுக்கும் மது வீட்டுக்கு நாட்டுக்கு உயிருக்கு கேடு அதோட அவங்க பொறுப்பு முடிஞ்சிருது நீங்கள் அதுக்கு மேலே போய் அவங்ககிட்ட கேள்வி கேட்குறீங்க நீங்கள் கேள்வி கேட்டிருக்கணும் இல்லையா மது வீட்டுக்கு உயிருக்கு கேடு சரி நாட்டுக்கு என்ன கேடு ஐம்பதனாயிரம் கோடி லாபம் வருதே சரி நாட்டுக்கு கேடான மதுவை ஏன் நாடு விற்கிதுன்னு நீங்கள் கேட்டீங்கள கேட்கல அப்போ மரம் வளர்ப்போம் மழை பெறுவோம் எப்போ வளர்ப்ப எப்போ வளர்ப்ப நீங்கள் காட்டையெல்லாம் அழுச்சி விட்டு தூய காட்டுக்கு நாலாயிரத்தி ஐநூறு கோடி நிதிநிலை அறிக்கையில் அம்மா நிர்மலா சீதாராமன் ஒதுக்குறதை படிச்சுல இல்லையா எங்கேருந்து காற்றை வாங்குவீங்கம்மா அது எப்படி எனக்கு கொடுப்பீங்க ஏ ஆளுக்கு ஒரு குடுவைதாரேன் இடுப்பில் கட்டிக்கணும்ூக்குள்ளே மாட்டிட்டு போகணும் அப்படியே கொரோனா டைமில் தான் அரசு அலுவலகம் கட்டுறதுக்கு இருக்கிற காடை அழிக்கிறாங்க மாற்று இடத்துல நடுறேங்கிறாங்க காடு எல்லா இடத்துலையும் அமையாது இந்த நிலத்தில் இந்த காடு தான் வரும் அது அந்த காடை ஐயா வளர்த்துருக்காங்க இது கரெக்ட் காடு இந்த இடத்துல இதுதான் வரும் அப்போ மண்ணின் தரம் வளர்த்துக்கேற்ப தான் நீங்கள் பண்ண முடியும் வாழ்விடத்தை பொறுத்து தான் மக்களுடைய உணவு உடை பழக்க வழக்கம் அமையும் அப்படி இந்த நிலத்தின் வளத்தை பொறுத்து தான் இந்த மரங்கள் வளரும் அப்போ அந்த காடை அழிச்சிட்டு வேறு இடத்துல போய் நாடு நீ வேற இடத்துல போய் கேட்டேன் காட்டை அழிச்சு தான் நடுவியா அதுதான் ஆபத்து அதுக்கு தான் ஒவ்வொன்றுக்கும் போராட முடியல நேரம் இல்லை அதனால ஒரே போராட்டம் மொத்தமாக அவங்களை அனுப்பிட்டோம்னா சரி ஆயிரும்னு நினைக்கிறோம் அஞ்சு வருஷத்தை கொடுங்கன்னு கேட்குறீங்க அஞ்சு வருஷத்தை கொடுங்க அஞ்சு வருஷத்தை கொடுங்க அதுக்குள்ளே உங்களுக்கு தெரிஞ்சிடும் அடடா எவ்வளோ பெரிய தவறு பண்ணியிருக்கணும் முதவே கொடுத்துருந்தா அந்த நாட்டை சொர்க்கமாக மாற்றிருப்பாங்களேன்னு உங்களுக்கு தான் ரோட்ட நோடி ரோடி சோப்படுவான் நாட்டை காக்க முன்னாடி மரத்தை தான் வருவான் வந்திருக்க